கோபியில சேரப்போகுது. நீங்கெல்லாம் வந்து அவன் விஜய் காசு கொடுத்து கூட்டியாந்தானாங்கிறான். இதெல்லாம் தானா சேர கூட்டம் வரும் பாருங்க, தானா சேர்ற கூட்டம். ஏன்னு கேட்டா ஒரு பெரிய எதிரி, ஒரு பெரிய எதிரி அதிமுகவை காட்டி கொடுத்த துரோகி, உங்க பரம்பரை புத்தி, அந்த துரோகி கண்ண கட்சியிலிருந்து போயிட்டா அப்படிங்கறக்காக வேண்டி எல்லாம் அங்க வந்து கோஷம் முழக்கமிடுவான். அப்ப அங்க உட்காந்து உனக்கு இருக்கிற மறைமுகங்களாம் வந்து கேட்டு பாருங்க. உங்களுடைய அரசியலினுடைய ஆட்டம் தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சளி பிடிக்க வச்சுட்டீங்க நீங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில நீ நிர்மலா தாத்தா அவங்க கிட்ட போய் உட்கார்ந்துட்டு அண்ணா திமுக கேட்டு வைக்க பார்த்தீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, அங்க ஒன்றும் முடியல. அமித்ஷா போய் சந்திச்சீங்க, அங்க ஒன்றும் முடியல. உங்க நாள் வந்து ஒரு தொண்டர் பலம் இருக்கணும். ஒரு தொண்டு பலம் கூட இல்லைங்க உங்களுக்கு. தொண்டர் பலங்கிறது அறவே கிடையாது. தொண்டர் பலம் இருந்திருந்தா செங்கோட்டையனுக்கு அங்க சென்னையில போய் சேரான்னு சொன்னாக்கோ ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கணும், ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கணும். கூடியிருந்தா தான் செங்கோட்டை கொங்கு நாட்டு சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம்னு போய் அங்க கொக்கரிக்கலாங்க. உள்ளூர்ல விலை போகாத மாடு பனையூர்ல போய் படுத்துக்கிச்சு போ. உள்ளூர்ல விலை போகாது பனையூர் பண்ணையார்கிட்ட போய் இப்ப அடிமை.